ம் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிஎஸ்என்எல் இணைப்பு கனெக்ஷன் வந்து நம்ம பள்ளிகளுக்கு வந்து வாங்கியிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒன் டைம் சார்ஜ் ஏதாவது நம்ம பே பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஜிஎஸ்டி பில்லோட வந்து நம்ம சமர்ப்பிக்கணும். அப்படி நம்ம எதுவும் பே பண்ணல அப்படின்னா அந்த நோங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூல் ரிப்போர்ட்ல கூகுள் சீட்ல வந்து நம்ம பள்ளி வந்து இன்னும் வந்து பிஎஸ்என்எல் இணைப்பு வந்து பெறாத மாதிரி தான் நமக்கு காட்டும். அதை எவ்வாறு நம்ம சரியான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்க ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பார்ல பாத்தீங்க அப்படின்னா உங்க டேப்லேயே நீங்க வந்து இது பண்ணலாம். மேலே சர்ச் பார்ல பாத்தீங்கன்னா எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்க டைப் பண்ணிக்கிங்க. எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு காலம் வரும் எமிஸ் அப்படின்ட்டு. ஆல்ரெடி நீங்க ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரக்டா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்க பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கங்க. மேலே இன்டூ மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டு அதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டச் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டச் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீடைல்ஸ் கொடுத்துருப்பீங்க கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நாம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஆல்ரெடி வந்து உங்க பள்ளியில வந்து பிஎஸ்என்எல் இணைப்பு வாங்கினதுக்கு நீங்க உங்களுடைய ஐபி அட்ரஸ் எல்லாம் நீங்க வந்து போட்டிருப்பீங்க. பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அப்லோடு த இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்க டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா தங்க தங்கள் பள்ளியில் வந்து hitech lab smart board class room இணைய வசதி ஏற்படுத்திய போது நிறுவல் கட்டணமாக ஒன் டைம் சார்ஜ் வந்து நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல எஸ் அப்படின்னு போடுங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்க கொடுக்கல அப்படின்னா நோன் போட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் கொடுத்துடலாம். ஒருவேளை நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஆஹ் அதுக்கான பில்லோட ஜிஎஸ்டி பில்லோட சமர்ப்பிக்கணும். அது எஸ்ன்னு கொடுத்து சில காலங்களை வந்து நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். நிறுவல் கட்டணம் one time charge installation cost செலுத்திய நிறுவனத்தின் பெயர்னு கேட்டிருக்காங்க. அதில் பிஎஸ்என்எல் அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பிஎஸ்என்எல் கனெக்ஷன் தான் வந்து நம்ம பெற்றோம். அதனால பிஎஸ்என்எல் அப்படிங்கிறத வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி தங்கள் பள்ளியில் உள்ள hitech lab smart class room இணைய வசதி ஏற்படுத்தி நிறுவனத்தின் ஏதேனும் மாற்றம் இருப்பின் சரியான நிறுவனத்தின் பெயரை குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்க அந்த சரியான நிறுவனத்தின் பெயரை வந்து நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த லேண்ட்லைன் நம்பர் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் கோடு நம்பரோட அப்புறம் உங்க லேண்ட்லைன் நம்பரோட நம்ம வந்து பதிவிடணும். ஃபர்ஸ்ட் என்னுடைய கோட் நம்பரை பதிவிட்டுக்கிறேன். கரெக்டாக டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெட் கலர்ல வராது. அதே மாதிரி உங்க லேண்ட்லைன் நம்பரை வந்து நீங்க டைப் பண்ணிக்கங்க. கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நிறுவன கட்டணமாக எவ்வளவு ரூபாய் கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணிக்கங்க. நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா அதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது அமௌண்ட் டைப் பண்ணிட்டு எத்தனாம் தேதி அமௌண்ட் பே பண்ணின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நான் வந்து மே மாதம் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதனால மே ஆறு அப்படிங்கிறத நான் போட்டுக்கிறேன். பில்லில் எந்த டேட் கொடுக்குறாலும் அந்த டேட்டை கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான ஃபைல் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அந்த இன்வாய்ஸ் பில்லை, அது ஜிஎஸ்டி பில்லாக இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால சூஸ் the file அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் மேனேஜர் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஃபைல் மேனேஜரில் அந்த ஃபைலை கிளிக் பண்ணி நீங்கள் குறைஞ்ச இதில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த ஃபைலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபைல் வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கு அப்லோட் ஆயிட்டு இருக்கு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இணைய சேவை நிறுவனர் கட்டணத்தில் one time charge G S T bill மட்டுமே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நிறுவல் கட்டணம் தொடர்பான சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் வட்டார மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இதை படிச்சு பார்த்துட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சப்போஸ் நீங்க வந்து எந்த கட்டணமே செலுத்தல அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து நீங்க நோங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வந்து எல்லா பிஎ பிஎஸ்என்எல் இணைப்பை பெற்ற அனைத்து பள்ளிகளுமே வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.